பொதுவாக உருளைக்கிழங்கு மாதிரி மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளில் இருக்கக்கூடிய அதிக அளவான ஸ்டார்ச், அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட்னால உடல் எடை இன்க்ரீஸ் ஆகக்கூடிய பயம் எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனால் கருணைக்கிழங்கை பொறுத்த வரையில உடலுக்கு ஆற்றலை தான் கொடுக்குதுங்க. அதோட உடலை கொழுப்புகளை சேர விடாம தடுத்து உடல் எடையை குறைக்கவும் வழிவகை பண்ணிட்டு இருக்கு. கருணைக்கிழங்கு அதிகமா உணவுல சேர்த்துக்கிட்டா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அஜீரண கோளாறுகளை நீக்கும், ஜீரண மண்டலம் சிறப்பா செயல்பட உதவும், மூல நோயை குணப்படுத்தவும் உதவும். பெருங்குடல் அதுக்கப்புறம் உடல் உறுப்புகளோட ஆரோக்கியத்துக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய வல்லமை கருணைக்கிழங்குக்கு அதிகமா இருக்குங்க. கருணைக்கிழங்குக்கு உடல் சூட்டை குறைச்சு குளிர்ச்சியாக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. உடல்ல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தால உடல் சூட்டால ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் கருணைக்கிழங்குக்கு இருக்கு. குறிப்பா நாள்பட்ட உடல் சூடு, மூலத்தினால ஏற்படக்கூடிய சூடு, எரிச்சல், அதிக அளவான காய்ச்சல், இந்த மாதிரி மிக சிறந்த தீர்வா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இது இருக்குங்க. பசியின்மையை போக்கவும் ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் செய்யுது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய தொடை, இடுப்பு, அதுக்கப்புறம் உடல் வலியை போக்குற ஆற்றல் இதுக்கு இருக்கு. அதனால மாதவிடாய் தொடங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த கருணைக்கிழங்கை உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க. அப்படி செஞ்சீங்கன்னா மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் தீரும். கருணைக்கிழங்குக்கு நிறைய பேருக்கு வந்து பிடிக்காதுங்க. அதுக்கு காரணம் அதை சாப்பிட்டா நாக்குல இச்சிங் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அரிப்பை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னா கருணைக்கிழங்குல கொஞ்சம் காரத்தன்மை இருக்கிறது தான். ஆனா புதுசா கிழங்க வெட்டுன உடனே சமைக்கணும் அப்படின்றது இல்லைங்க. கருணைக்கிழங்கு பல மாதங்கள் வரைக்கும் கெட்டு போகாம தான் இருக்கும். அதனால சின்ன கொஞ்சம் கேப் விட்டு வச்சிருந்துட்டு அப்புறம் சமைச்சீங்கன்னா நாக்குல அரிப்பு நமைச்சல் ஏற்படாது. அதே மாதிரி புளிப்பு எப்போதும் காரல் தன்மை, குறிப்பா வந்து அந்த தன்மையை வந்து சமன் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டதா தான் இருக்கும். ஆனா சின்ன புளி இல்லைன்னா எலுமிச்சை சாறு, தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து சமைக்கிறப்போ அதுல இருக்கக்கூடிய காரல் தன்மை நீங்கி நாக்குல நமைச்சலோ அரிப்போ ஏற்படாம இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு கருணைக்கிழங்கை எடுத்துக்க தவறிடாதீங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.